வணக்கங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கராங்க வருதானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வருதுலேருந்து மேற்க அந்த தோப்பு வரைக்குங்க. நல்லா வாஸ்துக்கு வடசெருவு கிழசெருவில் இருக்குதுங்க. அதே போல் இது ஒரு கட் ரோட்டு மேலேயும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். பாருங்கள், இந்த ப்ளூ கலர் டேங்க் தெரியுது பாருங்கள், இந்த அதான் ரோடுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுங்க, ஜல்லிப்பட்டிங்கிற ஏரியாங்க. ஜல்லிப்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல வாஸ்து உள்ள பூமிங்க. வடசெரு கிழசெரு இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.